ஏ ஆடி வரார், பாடி வரார், பாடி வரார். ஆகாடி, ஆகாடி. ஓ பரமபீடத்தில் பிறந்தவளம்மா. பேச்சி பிரம்மகுல ராட்சுதையாய. பேச்சி அம்மாளும் பரம சத்திய. ஓ பரம சத்திய. எங்க பிரம்மாண்ட நாயகியா பேச்சி அம்மா.
ஐயா, மேலக்காரங்க எங்க?
மாடனுக்கும், மாடனுக்கும். ஏ அண்ணாவி கசமாடன். அரும மகனாகிய கண்மணியாகிய கசமுத்து பாலனுக்கு ஒரே இன்னைக்கு பொன் பார்க்க இன்னைக்கு போற நாள் தள்ளி போகிறது. நல்ல நாள், முகூர்த்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு ஆவணி மாசம் நல்ல முகூர்த்த நாள், வளர்பிறை முகூர்த்தம். இன்னைக்கே பொண்ணு கேட்க போனோம்.
யாரும் கிடைக்காது, கிடைக்காத முகூர்த்தம் விட்டா நம்ம அடுத்த முகூர்த்தம் தேட முடியாது.
ஆமா, இந்த ஆவணி திங்கள்ல நல்ல நாள் பார்த்து இன்னைக்கே பொண்ணு கேட்க போனோம். இந்த மாடப்ப தேவர் மாடி பெண்கொடியானும் எங்க வருகிறார் தெரியுமா? இந்த மாடத்தி தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு வர, மாடப்ப தேவரும் மாடியும் மச்சன வீட்டுக்கு வராங்க. அப்படியே கூடார வண்டி கட்டி, கூட்டு கொம்பு காளை கூட்டி, அழகான வில்லு வண்டி வளைத்து வில்லு வண்டியில பொண்ணு கேட்க வராங்க. புறப்பட நேரத்திலே ஆகாத அங்க மாடப்ப தேவர மாடி பெண்கொடியார். நம்ம அசல்ல பொண்ணு பார்க்க போறோம், நம்ம முறை பொண்ணை தானே பார்க்க போறோம், அது கசத்தியை தானே பார்க்க போறோம். அதனால இதுல என்ன சாஸ்திர சம்பிரதாயம், இதுல என்ன பார்க்கிறது, நாம பார்க்க வேண்டாம்னு சொல்லி கண்ட சகுனத்தை எல்லாம் கடைக்கண்ணாலே கூட காணாமல் மாடப்ப தேவர மாடி பெண்கொடியாலும் அவர் மச்சன வீட்டுல வந்து வீட்டுக்கு போன உடனே மச்சனம் பார்த்தார், வாங்க, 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 வாங்க. வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
வருஷ காலம் ஆயிட்டா, வருஷ காலம் ஆயிட்டா, இன்னைக்கு தான் வந்திருக்கேன், இன்னைக்கு வந்து.
கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு பொண்ணும் கல்யாணம் முடிச்சு வந்தா இதுவரைக்கும் சொந்த பந்தங்கள்லாம் இல்லாமே இருந்துச்சு.
ஆமா, இருந்துச்சு, இருந்துச்சு, இப்பதான் வந்திருக்கேன், வாங்க.
நீங்களும் வரது இல்ல, நாங்களும் போக்கில்ல, அப்படியே சொந்த பந்தங்கள் எல்லாம் விட்டு போயிருந்துச்சு. என்ன இன்னைக்கு அத்தி பூத்தார் போல வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னாங்க.
என்ன காரணம், என்ன காரணம்?